Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாபாரத போர் முடிஞ்சு போச்சா இல்லை இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கா, அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க மகாபாரத போர் முடிஞ்சு ரொம்ப வருஷம் காலம் ஆயிடுச்சு, இப்போ வந்து இன்னும் முடிஞ்சிச்சா இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிலாம் தானே கேட்குறீங்க. நம்மளுடைய மகாபாரத போரில் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. என்னென்னா, உங்கள் வாழ்க்கை இப்படி தான் நடத்தணும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போனது தான் சில கதைகள் எல்லாமே. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மகாபாரத போர் எதனால் நிகழ்ந்துச்சுன்னா, பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், இந்த நான்கு விஷயத்தில் நடந்துச்சு அப்படின்வாங்க. அப்படின்னா இப்போது நடந்து முடிஞ்சு போச்சா, இப்போ நடக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை இன்னும் இருக்குதா அப்படின்னு. அப்படின்னா இன்னும் நடந்து முடியலைங்க, காட்டியிருக்காங்க அவங்கெல்லாம் எழுதி உங்களுக்கு காட்டியிருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் ஒன்று நடக்கும், நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்காங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, மகாபாரத போர் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு. எங்கெங்க நடந்துகிட்டு இருக்கு? குருஷேத்திர போர் எப்போ நடந்துடுச்சே அப்படின்னா நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் ஒவ்வொரு வீடுகளிலுமே, ஒவ்வொரு ஊர்களிலுமே, ஒவ்வொரு சமுதாயத்திலும், ஒவ்வொரு உலகத்திலுமே இன்றைக்கும் இந்த போர் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த நாலு விஷயம், பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம். பொருள் ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னாவே எவ்வளோ வேறுபடுவது நீங்கள் நல்லா பார்த்துருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ளேயே பாருங்கள், ஒரு பொருள் வாங்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நாங்கள் கார் வாங்கிட்டோம், நாங்கள் வீடு வாங்கிட்டோம், எங்கள் பிள்ளைங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அப்படி ஒரு கெத்து இல்லையா? பொருள், புகழ். ஒருத்தர் அதாவது ஒரு அடிமட்டத்துக்கு ஒரு ஆளை தள்ளணும்னா வேறு ஒன்றுமே தேவையில்லைங்க. புகழ், நீ எல்லாம் என்ன ஆளுப்பா, நீ எல்லாம் எப்படி வர வேண்டிய, என்னப்பா இப்படி இருக்க, நீ எல்லாம் என்னம்மா இவ்வளோ உழைக்கிற உங்கள் வீட்டுக்கார், இப்படி ஒருத்தரை புகழ்ந்து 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 அவங்க அடிமட்ட லெவலுக்கு எவ்வளோ பாதாளத்தில் தள்ள முடியுமோ தள்ள முடியும். புகழ், அதிகாரம். உன்னிடம் அதிகாரம் ஒன்று கொடுத்து பார், நீர் யார் என்பது தெரியும் அப்படின்னாங்க. ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எதுக்குமே எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கவங்க கூட சரி, அவனுக்கு ஒரு அதிகாரத்தைன்னு ஒன்று கொடுத்து பாருங்க, அவன் இருக்கிற இடமே வேறையாக இருக்கும். தான் அதிகாரம் வச்சு நல்லது செய்கிறவங்களும் இருக்காங்க, தான் அதிகாரம் வச்சு துஷ்பிரயோகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அதிகாரம், புலனின்பம். புலனின்பத்தில் மயங்காதவங்க யார் இருக்காங்க இல்லையா? அதில் எத்தனை குடும்பங்கள் செதஞ்சிருக்கு. ஸோ இந்த நாலு விஷயங்களுமே மகாபாரத போர்லேயும் நடந்தது. இன்றைக்கும் ஒவ்வொரு வீடுகளிலும், ஒவ்வொரு சமுதாயத்திலும், ஒவ்வொரு ஊர்களிலும், ஒவ்வொரு உலகத்திலும் இந்த நாலு விஷயங்கள் நடக்குதா இல்லைன்றது நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஸோ எப்போவுமே நீங்கள் இந்த நாலு விஷயத்தை சிந்திச்சு பாருங்கள். நம்ம இதை திட்டிருக்கோம், கரெக்டாக திட்டிருக்கோமா, இல்லை நம்ம அதிகாரத்தை வச்சு துஷ்பிரயோகமாக திட்டிருக்கோமா? அதிகாரத்தில் திட்டுறது ஒரு நல்ல விஷயங்களுக்கு ஒருத்தருக்கு சொல்கிறதுன்றது வேறு, ஆனால் துஷ்பிரயோகம் பண்ணுறதுன்றது வேறு. அதை பார்த்துக்கணும். பொருள் பொருள் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்குமானா தெரியாது, போயிடும். ஆனால் உறவுகள் வந்து அப்படி கிடையாதுங்க. உறவுகள்னால எவ்வளோ நல்லது தர முடியுமோ அவ்வளோ கெட்டதும் தர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, சித்தப்பா, பெரியப்பா, சித்தி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாக கொண்டாடவும் முடியும் இல்லைங்களா? யாரையும் அப்படியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூப்பிட முடியாது. இப்படி அதே மாதிரி அவங்க அந்த இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது அதை கையில் எடுத்துக்கிட்டு அதிகாரம் பண்ணி நம்மளை அடக்கவும் முடியும். இந்த ரெண்டு விஷயமே நடக்கும் இல்லைங்களா? ஆனால் என்னென்னா வாழ்க்கைன்றது மேடு பள்ளம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா உறவுகளும் அப்படிதாங்க. நம்ம வாழ்க்கை பயணத்தில் உறவுகளும் அப்படிதான். நம்ம ஒரு வண்டி போட்டும் போ ஓட்டிகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் மேடு பள்ளம் ஏறி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பிரேக் பிடிச்சி தான், கொஞ்சம் பள்ளம் வந்துச்சுன்னா மெல்லமாக ஸ்லோ பண்ணி தான் ஏறும். இந்த மாதிரி நம்மளோட உறவுகள்லேயே நிறைய மேடு பள்ளங்கள் இருக்குது. சிலர் அதிகாரம் செலுத்தவங்க இருப்பாங்க, சிலர் வந்து ரொம்ப திட்டி பேசுகிறவங்க இருப்பாங்க, கொஞ்சம் மறைமுகமாக பேசுகிறவங்க இருப்பாங்க, இத்தனை வகையாக பேசுவாங்க இருப்பாங்க. அப்போது அவங்கக்கிட்ட போகும்போது என்னன்னா கொஞ்சம் பள்ளம் இல்லையா, கொஞ்சம் நம்ம அமைதியாக தான் போக முடியும். கொஞ்சம் மேடாக இருக்காங்களோ அதையும் கொஞ்சம் மேடாக ஏறி இறங்க தான் போக முடியும். நம்ம ஸ்பீடாக வண்டி ஓட்டினா நம்ம வண்டிக்கும் பாதிப்பு, நமக்கும் பாதிப்பு. இதே தாங்க உறவுகளுக்கு நடுவில் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையை அதிகமாக இருக்கும். ஸோ பொருளால் எதுவுமே நமக்கு வந்துட போகுது, இன்றைக்கி இருக்கும் நாளைக்கெல்லாம் போயிடும். புகழ் புகழ் தான் சொல்கிறேனே, ஒருத்தரை புகழ்ந்து பேசிட்டோம் அப்படின்னா அப்படியே விழுந்துருவாங்க. ஒரு மனைவியை கவுக்கணும் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கு, நிலா மாதிரி இருக்கு, உன்ன மாதிரி ஒரு அழகுல கொஞ்சம் கொஞ்சம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ஃப்ளாட் முடிஞ்சிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே புகழால் மயங்காதவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அதிகாரம், அதான் சொன்னல, ஒருத்தரிடம் அதிகாரம் கொடுத்து பாருங்கன்னு. அடுத்து புலனின்பம். புலனின்பம்ன்றது யாரும் எந்த நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அதிக அளவு கண் இந்த புலனை வந்து நம்ம யூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். யூஸ் பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி புறம் பேசுதல், நம்ம வாயை வச்சு எவ்வளோ பேசுகிறோம். நேரடியாக பேசும்போது ச்சே உன்ன மாதிரி இருக்க முடியுமா, ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்ட, ச ச ச அப்படின்னு அப்படி நம்ம அப்படி நவுந்துட்டோம்னா எவ்வளோ இவ இருக்கா பாரு. ஸோ புகழுக்கும் மயங்காதீங்க. வாய் பேசும்போது ரொம்ப யோசித்து பேசணுங்க. நம்ம நம்ம இந்த செகண்ட் வார்த்தைகளை கொட்டிடுவோம், ஆனால் மறுபடியும் அள்ள முடியுமானா அள்ள முடியாது. ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க, நேரத்தை வீணான நேரத்தையும் திரும்பி பிடிக்க முடியாது பிடிக்க முடியாது, கொட்டிய வார்த்தையும் அள்ள முடியாதுன்றது. ஸோ வார்த்தைகள் யோசித்து பேசுங்க. ஏன்னா எண்ணங்கள் எங்கும் பாயும், உணவு உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணம் எங்கும் பாயும் சொல்லுவாங்க. அதனால் வார்த்தைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த நியூ இயரில் நம்ம யாரையாவது திட்டியிருப்போம், யாராவது மன கஷ்டப்படுத்தியிருப்போம், அவங்கள மன கஷ்டம் படுத்திருக்கோன்றது நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே நீங்கள் தயவு செய்து அட்லீஸ்ட் மானசீகம் மானசீகமாக மனசுக்குள்ளே நினச்சி அவங்கக்கிட்ட ஒரு சாரி கேட்டுருங்க, சரிங்களா? அதே மாதிரி இல்லை உங்களால் ஃபோன் பண்ணி கேட்க முடியுமா, தைரியமாக ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு ஒரு தில்லு வேணுங்க. அதனால் கேட்டுட்டிங்கன்னா உங்களுடைய அந்த பாவத்துலேருந்து நீங்கள் விடுபட்டுடுவீங்க. ஸோ அது உங்களால் முடிஞ்சால் பாருங்கள். ஸோ போர் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்க எல்லா வீடுங்களுமே அந்த போர்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் கிருஷ்ண பரமாத்மா சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம விஜய் டிவியில் அடிக்கடி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் யூடியூப்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி கிருஷ்ண பரமாத்மாவுடைய வசனங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இச்சை மயங்குதல் தான் இந்த நாலு விஷயமே. அதிகாரமும் இச்சை தான், புகழ், பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், இந்த நாலுமே பிரச்சனைக்குள்ளாகுது. ஸோ இது நாலுத்தையும் ரொம்ப யோசித்து ரொம்ப அமைதியாக நகர்த்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம எல்லாம் இருக்கோம். ஏன்னா மறுபடியும் ஒரு குருஷேத்திர போர் எங்கேயும் நடக்கக்கூடாது. வீடுகள்லையும் சரி, இந்த ஊர்லேயும் சரி, இந்த உலகத்துலேயும் சரி, இந்த சமுதாயத்துலேயும் சரி, ரொம்ப அமைதியாக போகணும் அப்படின்னா இந்த நாளையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும்னு சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையாக அமைதியாக கேட்டதுக்கு அத்தனை பேர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.